நாம் இ-காமர்ஸ் பிஸ்னஸை பற்றி கேள்விப்பட்டிருப்போம், e-commerce எக்ஸ்போர்ட்டை பற்றியும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் EXIM ட்ரேடில், அதாவது export import ட்ரேடில் drop shipping பற்றி கேள்விப்பட்டிருக்கோமா? அதை பற்றி ஃபியோ வந்து ஒரு வெபினார் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ட்ராப் ஷிப்பிங்னா என்ன பலருக்கும் தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமல் இருக்கும். அதாவது ஒரு பொருளை உற்பத்தி பண்ணாமல் உற்பத்தியாளர்கிட்டருந்து வாங்கி நேரடியாக யார் அந்த பொருளை கேட்குறாங்களோ எண்ட் யூசர் அவங்களுக்கு அனுப்புறது. அதை நாம் அனுப்ப மாட்டோம், அந்த உற்பத்தியாளரே அனுப்புவார். சார் இதுதானே e-commerce Export அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதுக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அது என்னென்னா, உற்பத்தியாளர்கிட்டருந்து பொருட்களை பல்காக வாங்கி நாம் வேர் ஹவுஸில் வச்சோ அல்லது வீட்டில் வச்சோ e-commerce Export பண்ணுவோம். இது அப்படி கிடையாது. ஒவ்வொரு ஆர்டருக்கும் ஒவ்வொரு பொருளாக EXPORT பண்ணுறது. அதாவது இப்போ ஃப்ரான்ஸ்லேருந்து ஒரு ஆர்டர் வந்திருக்குன்னு வைங்க, ஒரே ஒரு பீஸ் அவர் கேட்டிருப்பார். அப்போ நாம் என்ன பண்ணணும், சப்ளையருக்கு இன்ஃபார்ம் பண்ணி இந்த அட்ரஸ்க்கு இந்த ப்ராடக்டை நீங்கள் அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். அவர் அந்த ஒரு ப்ராடக்டை டைரெக்டாக அந்த எண்ட் யூஸருக்கு அனுப்பிச்சிருவார். ஆனால் அதே நேரத்தில் ஃப்ரம் அட்ரஸ் யார் அட்ரஸ் போடுவார்னா நம்ம அட்ரஸ் போடுவார். எக்காரணம் கொண்டும் அந்த சப்ளையர் வந்து தான் தான் இந்த பொருளை அனுப்புகிறேன் அப்படின்னு எண்ட் யூஸருக்கு, அதாவது பையருக்கு காமிச்சிக்க மாட்டார். இதுதான் ட்ராப் ஷிப்பிங்க்கும் இ-காமர்ஸுக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ இதை பற்றி ஒரு ப்ரோக்ராம் வந்து ஃபியோ மே மாதம் 8ஆம் தேதி கண்டக்ட் பண்ணுறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ட்ராப் ஷிப்பிங் அதனோட பெனிஃபிட் என்ன, இன்டர்நேஷ்னல் e-commerce மார்க்கெட் அதனோட பொட்டென்ஷியல் எப்படி இருக்குது, எப்படி ஒரு ட்ராப் ஷிப்பிங் பிஸ்னஸை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாம் செட்டப் பண்ணுறது, எப்படி ஒரு நிஷ் ப்ராடக்டை தேர்ந்தெடுக்குது, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய டிமாண்ட்ஸ் என்ன, எப்படி ஒரு இ-காமர்ஸ் பிளாட்ஃபார்மை சூஸ் பண்ணுறது, எப்படி ஒரு ரிலையபிளான சப்ளையரை கண்டுபிடிக்கிறது, எப்படி ப்ரைஸ் நெகோஷியேட் பண்ணுறது உட்பட பல விஷயங்களை வந்து அவங்க கவர் பண்ணுறாங்க. மே மாதம் 8ஆம் தேதி மத்தியானம் 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் ஆன்லைனில் நடக்குது, ஜூமில் தான் நடக்குது. இதுக்கு ஃபியோ மெம்பருக்கு வந்து எந்த ஃபீஸும் கிடையாது, அவங்க ஃப்ரீயாக அட்டன் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபியோ நான் மெம்பருக்கு வந்து ஃபீஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னா 500 + 18% GST, மொத்தமாக 590 rupees வந்து அவங்க பே பண்ணி ஆகணும். ஸோ இதில் நீங்கள் கலந்துக்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் வந்து ஒரு இமெயில் ஐடி கொடுக்குறேன். அந்த இமெயில் ஐடிக்கு உடனடியாக மெயில் பண்ணுங்கள், அவங்க டீட்டெயில் அனுப்பிச்சி வைப்பாங்க. பார்த்துட்டு நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது முழுக்க முழுக்க ஃபியோ நடத்தக்கூடியது. நாம் இது வரைக்கும் ட்ரெடிஷ்னல் EXPORT பார்த்துருக்கோம், e-commerce Export பார்த்துருக்கோம். ஆனால் ட்ராப் ஷிப்பிங் வந்து இப்போ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ட்ராப் ஷிப்பிங் மெத்தட் அப்படின்றது ஒரு ஏற்றுமதியாளருக்கு எந்த வகையில் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னா, மிக மிக குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து இந்த ட்ராப் ஷிப்பிங் பிஸ்னஸை வந்து பண்ணலாம். அதாவது என்ன இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா, என்ன ப்ராடக்டை EXPORT பண்ணுறோமோ அந்த ப்ராடக்ட்டுக்கான காஸ்ட்டு மட்டும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் போதும். இப்போது ஒரே ஒரு பேனா EXPORT பண்ணுறோன்னா அந்த பேனாவுக்கான காசு மட்டும் நாம் இன்வெஸ்ட் பண்ணால் போதும். அதுதான் வந்து இதில் உள்ள மிகப்பெரிய வாய்ப்பு. ஸோ இதை வந்து ஏற்றுமதியாளர்கள் அனைவரும் கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும்.